ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இந்த வீடியோ என்ன பார்க்க போகிறோம்னா, வெந்தய pulao, வெந்தய ரைஸ் பாத் எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம் வாங்க. அதுக்கு வெந்தயக்கீரை, மிளகாத்தூள், தனியாத்தூள், கரம் மசாலா எல்லாம் எடுத்து வச்சுக்கணும். எண்ணெய், கொஞ்சம் நெய் போட்டுட்டு ஓட் ஸ்பைசஸ், பட்டை, லவங்கம், சோம்பு போட்டு நல்லா பொரிஞ்சோடனே நெக்ஸ்ட்டு வெங்காயம் போட்டு நல்லா வதக்கிக்கணும்ப்பா. வெங்காயத்தை கொஞ்சம் உப்பு போட்டு வதக்கினா சீக்கிரம் வதங்கிடும். வெங்காயம் நல்லா வதங்கின பிறகு கருவேப்பிலை கொஞ்சம், இது நல்லா வதங்கினோடனே நம்ம இது க்ளீன் பண்ணி வச்ச வெந்தயக்கீரை. வெந்தயக்கீரை உடம்புக்கு ரொம்ப குளிர்ச்சிப்பா. வெந்தயக்கீரையில் அவ்வளோ ஒரு பெனிஃபிட் இருக்குது. வெந்தயக்கீரை அந்த எண்ணெயில் வதங்கிறது அவ்வளோ நல்ல ஒரு மணமாக இருக்கும், நல்லாயிருக்கும்ப்பா. இந்த ரைஸ் பாத் செஞ்சு பாருங்கள் நீங்களும். வெந்தயக்கீரை வதங்கினோடனே நம்ம தக்காளி வந்துட்டு இதுக்கு ரொம்ப போடக்கூடாது. ஒரு தக்காளி பெருசாக இருந்தால் ஒரு தக்காளி, சின்னதாக இருந்தால் 2 தக்காளி போட்டு தக்காளி கொஞ்சம் நல்லா வதங்கினோடனே நம்ம அரைச்சி வச்ச மசாலா. இது என்ன மசாலா பார்த்திங்கன்னா, புதினா, கொத்தமல்லி, இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகா எல்லாம் தேங்காய் 2 சில்லு போட்டு நல்லா அரைச்சிட்டு, அதை மிஸ் ஆகிடுச்சி அரைக்கிறது, வீடியோவில் காட்ட முடியல. இந்த மசாலா நல்லா கொஞ்சம் எண்ணெய் பிரிஞ்சு வதங்கினோடனே நான் அரிசி வந்துட்டு ஃபஸ்ட்டே ஊற வச்சிட்டேன்ப்பா. ஒரு கிளாஸ் அரிசிக்கு 2 கிளாஸ் தண்ணி வீதம். இப்போ நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்குது பாருங்கள். உங்களுக்கு அந்த புதினா வந்துட்டு வதங்க வதங்க ரொம்ப நல்லாயிருக்கும்ப்பா ஸ்மெல்லு. இப்போ நம்ம எடுத்து வச்ச மசாலா, தனியாத்தூள், மிளகாத்தூள், கரம் மசாலா, மஞ்சத்தூள் போட்டு காரம் பார்த்து நம்ம எவ்வளோ காரம் வேணுமோ பார்த்து போட்டுக்கணும்ப்பா. ஏற்கனவே நம்ம பச்சை மிளகா வேறு மசாலா அரைச்சிருக்கோம் இல்லையா, அது நமக்கு ஏற்ற அளவுக்கு மிளகாத்தூள் போட்டுக்கணும். இந்த கொஞ்சம் எண்ணெய் பிரிஞ்சு நல்லா வந்த பிறகு நமக்கு ஊற வச்ச அரிசி, ஒரு கிளாஸ்க்கு அரிசிக்கு 2 கிளாஸ் தண்ணி வீதம் நல்லா போட்டு அந்த தண்ணி ஒரு கொதி வரணும். கொதி வந்துட்டு நம்ம ஃபஸ்ட்டே கொஞ்சம் உப்பு போட்டுக்கணும், இல்லை இன்னொரு வாட்டி செக் பண்ணி இந்த சாப்பாட்டுக்கு ஏற்ற உப்பு பார்த்துக்குங்க, செக் பண்ணி போட்டுக்கணும். இன்னொன்று ஒரு கொதி வந்தவுடனே நம்ம அரிசி போட்டு கிளறணும். இப்போ குக்கர் வெயிட் போட்டுடலாம்ப்பா. 2 விசில் விட்டால் போதும். அருமையான வெந்தய pulao ரெடி ஆயிடுச்சு. வெந்தயக்கீரை ரைஸ் பாத். இதுக்கு தயிர் பச்சடிப்பா, ரொம்ப அருமையாக இருக்கும். நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சுட்டு கமெண்டில் சொல்லுங்கள் எப்படி இருந்துச்சுன்னு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கப்பா. ஓகேப்பா, பாய்.